ஈராயிரத்து இருபத்து மூன்று முதல் ஈராயிரத்து இருபத்தைந்து வரை நானூற்று பதினான்கு ஒப்பந்த மருத்துவ அதிகாரிகள் நிரந்தர பணி வாய்ப்பை நிராகரித்துவிட்டு பதவி விலகியுள்ளனர். சுகாதார அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் அதனை தெரிவித்துள்ளார். அவ்வெண்ணிக்கையானது அக்காலகட்டத்தில் நிரந்தர பணிவாய்ப்பு வழங்கப்பட்ட பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று மருத்துவ அதிகாரிகளில் மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடாகும். அவர்களின் அம்முடிவுக்கு சபா சரவா மற்றும் லபுவானில் வேலை செய்ய தயாராக இல்லை, நகர மருத்துவமனைகளில் பணியாற்றவே அதிகம் விரும்புவது, கிராமப்புற அல்லது தொலைதூர பகுதிகளுக்கு பணியமர்த்தப்பட்டால் நிபுணத்துவ துறைகளில் தொழில் முன்னேற்றம் இருக்காது என்ற கவலைகள் போன்றவை முதன்மை காரணங்களாக உள்ளன. இது தவிர குடும்ப பராமரிப்பு பொறுப்புகள், சுகாதார பிரச்சினைகள், இடப்பிரச்சினை மற்றும் நிதி கவலைகள் போன்ற தனிப்பட்ட காரணங்களும் தெரிவிக்கப்பட்டன. மக்களவைக்கு எழுத்துப்பூர்வமாக வழங்கிய பதிலில் டாக்டர் ஜுல்கிஃப்லி அதனை தெரிவித்தார். இந்நிலையில் சம்பள உயர்வு, நிரந்தர பணி வாய்ப்பு, பதவி உயர்வு போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் வாயிலாக மருத்துவ அதிகாரிகளை தக்க வைத்துக் கொள்ளும் அரசாங்கத்தின் கடப்பாட்டை அவர் மறு உறுதி செய்தார். ஆறாண்டுகளுக்கு முன் எம் எம் இ ஏ எனப்படும் மலேசிய கடல் அமலாக்க நிறுவனத்தால் லோக்காப்பில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது தற்கொலை செய்து கொண்டவர்தான் முப்பத்தோரு வயது எம் தினகரன் எனும் ஒரு பாதுகாவலர். அவரின் மரணத்திற்கு அத்துறையின் அலட்சியமே காரணம் என கூறி குடும்பத்தார் வழக்கு தொடுத்த நிலையில் தற்போது அவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். போதிய பராமரிப்பு இல்லாததால் தினகரனின் மரணத்தை தடுப்பதில் சிலாங்கூர் கடல் நிறுவனத்தின் இயக்குனர், எம் எம் இ ஏ விசாரணை அதிகாரி, அரசாங்கம் ஆகிய தரப்புகள் தோல்வி கண்டுள்ளதாக ஷாலாம் உயர்நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. இதையடுத்து தினகரனின் குடும்பத்துக்கு ஒரு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரம் ரிங்கேட்டை இழப்பீடாக வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செலவு தொகையாக தனியாக முப்பதாயிரம் ரிங்கேட்டும் வழங்கவும் அவர்கள் உத்தரவிடப்பட்டனர். அத்தீர்ப்பை எதிர்த்து அரசாங்கம் மேல்முறையீடு செய்துள்ள நிலையில் தினகரனின் குடும்பமும் கூடுதல் இழப்பீட்டை கேட்டு மேல்முறையீட்டுக்கு விண்ணப்பிக்கவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஈராயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சிலாங்கூர் கரையோர பகுதியில் சந்தேகத்திற்கிடமான கப்பல் தடுத்து நிறுத்தப்பட்ட போது அதில் தினகரன் மற்றும் ஆர் இந்திரன் என்ற இன்னொரு நபரும் இருந்தனர். சோதனையிட்டதில் போதைப்பொருள் அடங்கிய பொட்டலங்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதையடுத்து இருவரும் விசாரணைக்காக கைதாகி கிள்ளானில் உள்ள கடல் அமலாக்க நிறுவனத்தின் அலுவலகத்தில் தடுத்து வைக்கப்பட்டனர். அதன்போது தினகரன் சிகிச்சைக்காக துங்கு அம்புவான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மன உளைச்சலுடன் தொடர்புடைய தலைவலியால் பாதிக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டு அதற்கு மருந்தும் கொடுக்கப்பட்டது. எனினும் நான்கு நாட்களுக்கு பிறகு லோக்காப் அறையில் கால் சட்டையில் தூக்கு போட்டு தொங்கிய நிலையில் அவர் கண்டெடுக்கப்பட்டார். லோக்காப் அறையில் கிரீல் கம்பிகள் இருப்பது தெரிந்தும் கூடுதலாக அவரிடம் கால் சட்டையை கொடுத்தது கடைசியில் அந்நபரின் தற்கொலைக்கு உதவியுள்ளது. இந்த அலட்சியம் நடக்காமல் இருந்திருந்து கண்காணிப்பும் முறையாக இருந்திருந்தால் தினகரனின் தற்கொலையை தடுத்திருக்கலாம் என நீதிபதி தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டினார்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. முப்பது ஜூலை தொடக்கம் மூன்று ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பஹ்ருவில். பத்து ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, sari festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பஹ்ருவில்.
ஈராண்டுகளுக்கு முன்னர் தனது முன்னாள் மைத்துனியை கற்பழித்ததாக வேலையில்லா ஆடவன் மீது இன்று கோலாலம்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. ஈராயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு புக்கிட் ஜாலிலில் உள்ள ஒரு அடுக்குமாடி வீட்டில் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு முப்பத்தோரு வயதான மாதுவை கற்பழித்ததாக அந்நபர் குற்றச்சாட்டை எதிர்நோக்கினார். எனினும் குற்றத்தை மறுத்த அந்நபருக்கு ஜாமீன் மறுத்த நீதிமன்றம் ஆகஸ்ட் இருபத்தாறு வழக்கு மறுசெவிமடுப்புக்கு வரும் என்றது. உண்மையில் சம்பவம் நடந்த பிறகு அம்மாது போலீசில் புகார் செய்ததும் தலைமறைவான அந்நபர் அண்மையில் போதைப்பொருள் குற்றத்திற்காக கைதாகி மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திலும் நிறுத்தப்பட்டார். மேற்கொண்டு போலீஸ் விசாரித்த போதே முப்பத்தோரு வயது அந்நபர் கர்ப்பளிப்பு வழக்கில் தேடப்பட்டு வந்தவர் என தெரியவந்தது. நேற்று தென்கொரிய உணவக உரிமையாளர் ஒருவர் தனது செல்லப்பிராணியான நாய்க்குட்டியை வெப்பத்தில் இருந்து காப்பாற்றுவதற்கு அதனை குளிர்சாதன பெட்டியில் வைத்துள்ள புகைப்படம் வலைத்தளத்தில் வைரலாகியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை இச்சம்பவம் குறித்து உள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் குளிர்சாதன பெட்டியின் உள்ளே வெப்பநிலை மிக குறைவாக இல்லை என்பதை உறுதி செய்து நாயின் உரிமையாளரை விசாரித்தனர். இந்நிலையில் தனது நாய்க்குட்டி இருதய நோயால் அவதியுற்று வருவதாகவும் அதிக வெப்பம் அதற்கு ஆகாது என்று கால்நடை மருத்துவர்கள் கூறியுள்ளனர் என்றும் அவர் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். மேலும் தனது உணவகத்தில் உள்ள ஏர் கண்டிஷனர் பழுதடைந்ததால் குளிர்சாதன பெட்டியின் உள்ளே ஒரு மெத்தையை வைத்து அதனை சிறிது நேரம் உட்கார வைத்ததாக பதிலளித்துள்ளார்.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud nine naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud nine. Baharu, Cloud nine Crispy Crunch. Cloud nine.
ஜப்பானில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இல்லத்திற்கு வெளியே கரடி தாக்கியதில் ஒரு பெண் மயக்கமடைந்து மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டதாக போலீசார் இன்று தெரிவித்தனர். அண்மைய ஆண்டுகளில் ஜப்பானில் குடியிருப்பு பகுதிகளில் காடுகளில் வசிக்கும் கரடிகள் அதிகமாக காணப்படுவதால் தாக்குதல்கள் மற்றும் இறப்புகளின் எண்ணிக்கை உயர்ந்து வருகிறது. நேற்றிரவு அந்த இல்லத்தின் நுழைவாயிலில் எழுபத்து மூன்று வயதுடைய ஒரு பெண் தலையில் காயங்களுடன் படுத்து கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக வடகிழக்கு அகிதா வட்டாரத்தில் உள்ளூர் போலீஸ் பேச்சாளர் ஏ எஃப் பியிடம் தெரிவித்தார். அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட காயங்களின் அடிப்படையில் இது கரடி தாக்குதல் என்று நம்புவதாக அவசர நிலை மருத்துவர்கள் போலீசாரிடம் தெரிவித்தனர். குப்பை பை போன்ற ஒன்றை எடுத்துக்கொண்டு நடந்து சென்றபோது கரடியைப் போல ஒரு விலங்கு அந்த பெண்ணை தாக்குவதை அந்த இல்லத்திற்கு வெளியே உள்ள பாதுகாப்பு கேமரா காட்சிகள் காட்டுகின்றன. காயங்கள் காரணமாக அப்பெண்ணால் பேச முடியவில்லை என்பதோடு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட போது மயக்கமடைந்தார். கடந்த ஆண்டு கரடிகள் எண்பத்தைந்து பேரை தாக்கியதில் மூவர் கொல்லப்பட்டனர். ஜூன் மாதத்தில் விமான நிலையத்தின் ஓடுபாதையில் சுற்றித் திரிந்த ஒரு கரடியினால் யமகாத்தா விமான நிலையத்தில் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. உலக புகழ்பெற்ற கால்பந்தாட்டக்காரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ அதிகாரப்பூர்வமாக கோடீஸ்வரர் அந்தஸ்தை அடைந்துள்ளார். கால்பந்து உலகிலும் சமூக ஊடகங்களிலும் ஏற்கனவே எண்ணிலடங்கா சாதனைகளை படைத்த ரொனால்டோவுக்கு இது இன்னொரு மகுடமாகும். சவுதி அரேபிய கிளப்பான அல் நாசருடன் புதிய மெகா ஒப்பந்தம் போட்டதில் இருந்து உலக விளையாட்டு வணிகத்துறையின் ஜாம்பவான்களுக்கு ஈடாக ரொனால்டோவின் மதிப்பு உயர்ந்துள்ளது. அவருக்கு அங்கு எழுநூறு மில்லியன் டாலர் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. நாற்பத்தி எட்டு மில்லியன் டாலர் போனஸ் வடிவிலும் அல் நாசர் கிளப்பில் பதினைந்து விழுக்காடு பங்குரிமையையும் அவர் கொண்டுள்ளார். இந்நிலையில் ஈராயிரத்து இருபதாம் ஆண்டில் இருந்து ரொனால்டோ சம்பாதித்த வருமானம் ஏற்கனவே ஒரு பில்லியன் டாலரை எட்டியிருந்தாலும் அவரின் நிகர சொத்து மதிப்பு இப்போதுதான் முதன்முறையாக ஒரு பில்லியன் டாலரை தொட்டிருப்பதாக செலிபிரிட்டி நெட்வொர்க் டாட் காம் இணையதளம் தெரிவிக்கிறது. நைக் போன்ற ஜாம்பவான் நிறுவனங்களுடன் வாழ்நாள் ஒப்பந்தம் போட்டிருப்பதால் ரொனால்டோ கோடிகளில் புரளுகிறார். ரொனால்டோவுக்கு அடுத்து கால்பந்தில் அவரின் பரம வைரியான லியோனல் மெஸ்ஸி எட்நூற்று ஐம்பது மில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்புடன் உள்ளார். அமெரிக்க கால்பந்து லீக்கான எம் எல் எஸ் இல் விளையாடும் இன்டர் மியாமி அணிக்கு பெரும் தொகையில் மாறி சென்ற பிறகு மெஸ்ஸியின் சொத்து உயர்ந்துள்ளது. ஆனால் ரொனால்டோவும் மெஸ்ஸியும் அருகில் நெருங்க முடியாத அளவுக்கும் ஒருவர் இருக்கின்றார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? புரூனை அரச குடும்பத்தை சேர்ந்த ஃபாயிக் பொல்கியா என்பவரே அவராவார். புரூனை சுல்தானின் உறவுக்கார பையனான ஃபாயிக் அந்நாட்டு தேசிய கால்பந்து அணியின் கேப்டன் என்பதுடன் தாய்லாந்தின் முதன்மை லீக்கில் விளையாடும் ரட்சாபுரி அணிக்கு விளையாடி வருகிறார். அவரின் நிகர சொத்து மதிப்பு வாயை பிளக்க வைக்கும் அளவுக்கு இருபது பில்லியன் டாலர் ஆகும்.